செந்தில் பாலாஜி அவர்கள் சொன்ன ஸ்டேட்மெண்ட்ல விஜய் கட்சியை சேர்ந்தவர்கள் தான் வந்து காலணியை தூக்கி வீசினாங்க அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை முன்வைக்கிறார்.
விஜய பிடிக்காத ஒருத்தன் இருந்தா கூட அவன் வந்து கட்டாயம் எரிய மாட்டான். வந்தவன் பூரா விஜய் ஃபேன். நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்ன போல மாற்று கட்சிக்காரங்க வருவாங்க, அந்த கூட்டத்துல தெரியாதுங்கிற இதுல செய்வாங்க. ஆனா ஒரு விஜய் ரசிகன் கனவுல கூட அப்படி ஒரு சீன் எதிர்பார்க்க மாட்டான், கனவுல கூட செய்ய மாட்டான். அந்த அஜித் ரசிகர்கள் எதிர்த்திருந்த காலம் போயிடுச்சு. இப்ப பாருங்களா, அவர் இவர் அந்த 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 ஏரியாவே விட்டுட்டு அந்த கரெக்டா அந்த ஜோன்லயே வெளியே விட்டுட்டு வேற ஏரியாக்கு வந்துட்டார்.
அந்த ஜோன்ல இருந்து வெளில வந்துட்டார்.
அப்ப அஜித் ரசிகர்கள் செஞ்சிருப்பாங்கிற கேள்வி கூட அங்க கிடையாது. புரியல, அவர் கம்ப்ளீட்டா வந்து பொலிட்டிக்கல் அரினால இப்ப நிக்கிறார். அப்ப இந்த ஏரியா தவிர வேற யோசிக்கிறோம். நம்ம வந்து தன் தலைவன் மேல ஒருத்தர் செய்யவே மாட்டான். முதல்ல மனசாட்சி வராதுங்க. நீங்க ஆர்கனைஸ் பண்ணி பண்ணா கூட நீ அடிப்பா, நம்ம பொலிட்டிக்கல் பண்ண நான் எப்படின்னு உங்க மேலன்னு சொல்லுவான். உங்களுக்கு புரியுங்களா? விஜய் ஏற்பாடு பண்றான்னு வச்சுங்க, எப்பா நீ நம்மள செருப்பு நல்லா நான் ஜாலியா இருக்கும்னா செய்ய மாட்டேன் தொண்டை, அவன் தான் தொண்டை. சூப்பர் தலைவான அவன் வந்து side artist, art character artist, அவன் சொல்லி வந்து அது நடக்க போறது இல்ல. அப்ப கட்டாயமா செருப்படியோ கல்வீச்சோ இது எல்லாமே வந்து மற்றவர்கள் செஞ்சிருப்பாங்க. அது காவல்துறை விசாரிக்க யார் அப்படிங்கிறவங்க. ஏன்னா
செந்தில் பாலாஜி அவர்கள் சொன்ன ஸ்டேட்மெண்ட்ல விஜய் கட்சியை சேர்ந்தவர்கள் தான் வந்து காலணியை தூக்கி வீசினாங்க அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை முன்வைக்கிறார்.
விஜய பிடிக்காத ஒருத்தன் இருந்தா கூட அவன் வந்து கட்டாயம் எரிய மாட்டான். வந்தவன் பூரா விஜய் ஃபேன். நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்ன போல மாற்று கட்சிக்காரங்க வருவாங்க, அந்த கூட்டத்துல தெரியாதுங்கிற இதுல செய்வாங்க. ஆனா ஒரு விஜய் ரசிகன் கனவுல கூட அப்படி ஒரு சீன் எதிர்பார்க்க மாட்டான், கனவுல கூட செய்ய மாட்டான். அந்த அஜித் ரசிகர்கள் எதிர்த்திருந்த காலம் போயிடுச்சு. இப்ப பாருங்களா, அவர் இவர் அந்த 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 ஏரியாவே விட்டுட்டு அந்த கரெக்டா அந்த ஜோன்லயே வெளியே விட்டுட்டு வேற ஏரியாக்கு வந்துட்டார்.
அந்த ஜோன்ல இருந்து வெளில வந்துட்டார்.
அப்ப அஜித் ரசிகர்கள் செஞ்சிருப்பாங்கிற கேள்வி கூட அங்க கிடையாது. புரியல, அவர் கம்ப்ளீட்டா வந்து பொலிட்டிக்கல் அரினால இப்ப நிக்கிறார். அப்ப இந்த ஏரியா தவிர வேற யோசிக்கிறோம். நம்ம வந்து தன் தலைவன் மேல ஒருத்தர் செய்யவே மாட்டான். முதல்ல மனசாட்சி வராதுங்க. நீங்க ஆர்கனைஸ் பண்ணி பண்ணா கூட நீ அடிப்பா, நம்ம பொலிட்டிக்கல் பண்ண நான் எப்படின்னு உங்க மேலன்னு சொல்லுவான். உங்களுக்கு புரியுங்களா? விஜய் ஏற்பாடு பண்றான்னு வச்சுங்க, எப்பா நீ நம்மள செருப்பு நல்லா நான் ஜாலியா இருக்கும்னா செய்ய மாட்டேன் தொண்டை, அவன் தான் தொண்டை. சூப்பர் தலைவான அவன் வந்து side artist, art character artist, அவன் சொல்லி வந்து அது நடக்க போறது இல்ல. அப்ப கட்டாயமா செருப்படியோ கல்வீச்சோ இது எல்லாமே வந்து மற்றவர்கள் செஞ்சிருப்பாங்க. அது காவல்துறை விசாரிக்க யார் அப்படிங்கிறவங்க. ஏன்னா
செந்தில் பாலாஜி அவர்கள் சொன்ன ஸ்டேட்மெண்ட்ல விஜய் கட்சியை சேர்ந்தவர்கள் தான் வந்து காலணியை தூக்கி வீசினாங்க அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை முன்வைக்கிறார்.
விஜய பிடிக்காத ஒருத்தன் இருந்தா கூட அவன் வந்து கட்டாயம் எரிய மாட்டான். வந்தவன் பூரா விஜய் ஃபேன். நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்ன போல மாற்று கட்சிக்காரங்க வருவாங்க, அந்த கூட்டத்துல தெரியாதுங்கிற இதுல செய்வாங்க. ஆனா ஒரு விஜய் ரசிகன் கனவுல கூட அப்படி ஒரு சீன் எதிர்பார்க்க மாட்டான், கனவுல கூட செய்ய மாட்டான். அந்த அஜித் ரசிகர்கள் எதிர்த்திருந்த காலம் போயிடுச்சு. இப்ப பாருங்களா, அவர் இவர் அந்த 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 ஏரியாவே விட்டுட்டு அந்த கரெக்டா அந்த ஜோன்லயே வெளியே விட்டுட்டு வேற ஏரியாக்கு வந்துட்டார்.
அந்த ஜோன்ல இருந்து வெளில வந்துட்டார்.
அப்ப அஜித் ரசிகர்கள் செஞ்சிருப்பாங்கிற கேள்வி கூட அங்க கிடையாது. புரியல, அவர் கம்ப்ளீட்டா வந்து பொலிட்டிக்கல் அரினால இப்ப நிக்கிறார். அப்ப இந்த ஏரியா தவிர வேற யோசிக்கிறோம். நம்ம வந்து தன் தலைவன் மேல ஒருத்தர் செய்யவே மாட்டான். முதல்ல மனசாட்சி வராதுங்க. நீங்க ஆர்கனைஸ் பண்ணி பண்ணா கூட நீ அடிப்பா, நம்ம பொலிட்டிக்கல் பண்ண நான் எப்படின்னு உங்க மேலன்னு சொல்லுவான். உங்களுக்கு புரியுங்களா? விஜய் ஏற்பாடு பண்றான்னு வச்சுங்க, எப்பா நீ நம்மள செருப்பு நல்லா நான் ஜாலியா இருக்கும்னா செய்ய மாட்டேன் தொண்டை, அவன் தான் தொண்டை. சூப்பர் தலைவான அவன் வந்து side artist, art character artist, அவன் சொல்லி வந்து அது நடக்க போறது இல்ல. அப்ப கட்டாயமா செருப்படியோ கல்வீச்சோ இது எல்லாமே வந்து மற்றவர்கள் செஞ்சிருப்பாங்க. அது காவல்துறை விசாரிக்க யார்.